மூக்கு குத்திய பிறகு செய்யும் சிறு தவறு ஏற்படுத்தும் விளைவை பாருங்க. அசால்ட்டாக மட்டும் நினைச்சிடாதீங்க. சில பெண்கள் முக அழகை மேம்படுத்திக் கொள்ளவே மூக்கு குத்திக் கொள்கிறார்கள் என்று நினைத்தாலே தவறு. உண்மையில் இது சாதாரண அழகு மட்டுமல்ல, நம் பாரம்பரியம், கலாச்சாரம், குடும்ப மரபு ஆகியவற்றை வெளிப்படுத்தும் ஒரு அடையாளம்தான் மூக்குத்தி. ஆனால் புதிதாக மூக்கு குத்தி கொண்டவர்களுக்கு ஏற்படும் சிறிய தவறுகள் பெரிய பிரச்சனையாக மாறக்கூடும். ரத்தம், சீழ், தொற்று, வீக்கம் போன்ற சிக்கல்களை சந்திக்க வேண்டிய நிலை வந்துவிடும். அதனால் மூக்குத்தி அணிவது அழகை மட்டுமல்ல, ஆரோக்கியத்தையும் சார்ந்திருப்பதை மறக்காமல் சில முக்கிய பராமரிப்புகளை பின்பற்றுவது அவசியமாகிறது. மூக்கை குத்தும் முறை காலத்திற்கேற்ப மாறிவிட்டது. முன்னோர்கள் தங்க ஊசி, எஃகு ஊசி போன்றவற்றால் குத்தினார்கள். இப்பொழுது பியூட்டி பார்லர், கிளினிக் போன்ற இடங்களில் வழி தெரியாத கருவிகள் மூலம் நொடிகளில் மூக்கு குத்தப்படுகிறது. ஆனால் குத்திய பிறகு கவனிப்பதே உண்மையான சவால். பலர் அலட்சியமாக எடுத்துக்கொள்ளும் சின்ன சின்ன கவனக்குறைவுகள் தான் கடுமையான தொற்றை ஏற்படுத்துகிறது. அதனால் முதலிலிருந்தே சுத்தம், பராமரிப்பு ஆகியவற்றை கடுமையாக பின்பற்ற வேண்டும். முக்கியமாக கையை கழுவாமல் குத்திய இடத்தில் தொடக்கூடாது. நம் கைகளில் கண்களுக்கு தெரியாத பாக்டீரியா, வைரஸ் போன்றவை நிறைந்திருக்கும். அவை புதிதாக குத்திய காயத்தில் புகுந்தால் சிவப்பு, வீக்கம், வலி போன்ற தொற்றுகள் ஏற்படும். தினமும் இரண்டு முறை உப்பு கரைசலால் மூக்கை சுத்தம் செய்வது அவசியம். ஆனால் சிலர் நகைகளை சுத்தம் செய்ய பயன்படுத்தும் ரசாயன கரைசலையே நேரடியாக மூக்கில் பயன்படுத்துவார்கள். அது மிகவும் ஆபத்தானது. புதிதாக மூக்கு குத்திய பிறகு வலியால் அடிக்கடி அந்த இடத்தை தொடுவதை தவிர்க்க வேண்டும். வலி, சீழ், ரத்தம் தொடர்ந்து வெளிவந்தால் உடனடியாக நகை ஆசாரியின் உதவியுடன் மூக்குத்தியை அகற்றிக் கொண்டு மருத்துவரை அணுகுவதுதான் சிறந்தது. இல்லையெனில் சிறிய காயமே பெரிய பிரச்சனையாக மாறிவிடும் அபாயம் உள்ளது. மூக்குத்தி அணியும் போது அதே நகையை நீண்ட நாட்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தாமல் மூன்று மாதத்திற்கு ஒருமுறை மாற்றிக்கொள்ள வேண்டும். பயன்படுத்தும் நகைகளை வெந்நீரில் சுத்தம் செய்தால் அதிலுள்ள கிருமிகள் அழியும். இது தொற்றை தடுக்க உதவும். ஆரம்பத்தில் அணிந்த நகைகளை நீண்ட நாள் பயன்படுத்துவதே பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணம் என்பதை பெண்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அழகு சாதன பொருட்கள் கூட ஆபத்தை உண்டாக்கலாம். மேக்கப் செய்யும் போது பவுடர், கிரீம் போன்றவை மூக்கில் புகுந்தால் புண்கள் ஆறுவதில் தாமதம் ஏற்படும். இதனால் குத்திய இடம் முழுமையாக ஆறும் வரை மேக்கப்பை தவிர்ப்பது நல்லது. சிலர் இதை அலட்சியமாக எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் உண்மையில் சிறிய கவனக்குறைவு கூட பெரிய சிக்கலை ஏற்படுத்திவிடும். மூக்கு வளையம் அணிவது அழகை அதிகரிக்கும். ஆனால் அதற்கான அளவு, எடை போன்றவையும் கவனிக்க வேண்டும். கனமான வளையங்களை விரும்புவோர் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு கேஜ் அளவையும், லேசான வளையங்களை விரும்புவோர் பதினேழு முதல் இருபது கேஜ் அளவையும் தேர்வு செய்யலாம். முகவடிவம், மூக்கின் தோற்றம் ஆகியவற்றிற்கு ஏற்ப வளையத்தின் வடிவத்தை தேர்வு செய்தால் அழகு மிளிரும். அழகை பேணிக் கொள்ளும் போது ஆரோக்கியத்தையும் கவனித்தால் மூக்குத்தி அணியும் பெண்கள் இன்னும் பெருமையாக புன்னகைக்கலாம்.